Meenakshi College of Engineering, KK Nagar, Chennai. Admission open for BE, BTech, BArch, ME, MCA, MBA and MArch. Counseling code 1509.
Sir, இந்த பிறந்த நாள் உங்களுக்கு எவ்வளவு சிறப்புன்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா ஒரு பிரச்சனைகள்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஓ, அதாவது ஒன்றும் இல்லை, எப்போ புதுசாக பிறந்த மாதிரியே இருக்கு. அதாவது வந்து பிறக்கும்போது நான் என்னை நான் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ இந்த பிறந்தநாள் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப உலகம் பூரா எல்லா இடத்துலையும் இருந்து எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் வருது. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, இந்த லைக்கா தயாரிப்பில் அருமை அண்ணன் சுபாஸ்கரனுடைய சுராஜ் டைரக்டருடைய நாய்சேகர் படத்தில் அவர் லைக்காவுடைய சிஇஓ தமிழ் குமாருடைய, அதாவது இவர் தான் பெரிய தேரோட்டி இருக்குது எல்லா இவருடைய இதெல்லாம் சேர்ந்து எனக்கு பெரிய வைப்ரேஷன் ஆகி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாய்சேகருங்கிற படத்தை ரொம்ப மனமகிழ்ச்சியாக சந்தோஷமாக உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து இந்த பிறந்தநாள் வந்து ஒரு 1000 மடங்கு பெருசாக இருக்கு.
அக்டோபர் மந்த்து 20th shooting start பண்ணுறோம்.
இப்போ 61 வயசாயிடுச்சு இல்லையா சார்? 61 தொடங்கல,
வாங்க,
வெளியே சொல்ல வேணாமா?
வாங்க, வேறு சொல்லுங்கள் சார்.
ஓகே, இத்தனை ஆண்டு காலத்துல நீங்கள் நினைத்து வைத்திருந்த அந்த சாதனையை நீங்க அடைஞ்சிட்டதா நினைக்கிறீங்களா? சினிமா துறைக்கோ
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் இன்னும் அடையலை, இன்னும் நிறையா இருக்குது. ஏகப்பட்ட இன்னும் சாதனைகள் இருக்குது. இன்னும் மக்களை ரொம்ப சந்தோஷப்படுத்த வேண்டியிருக்கு. நிறைய இன்னும் நிறைய கேரக்டர்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது.
சார், இப்போ நீங்க இந்த 10 வருஷத்துல புதுசு புதுசா நிறைய நடிகர்கள், சிவகார்த்திகேயன் மாதிரிலாம் நிறைய வந்துட்டாங்க. நீங்க ஏற்கனவே நிறைய நடிகர்களோட நடிச்சிட்டீங்க.
அந்த மாஸ்க் அவரு.
செந்தில் நிறைய நடிகர்கள் வந்துட்டாங்க, இளம் நடிகர்கள்.
ஆ ஆமாம், ஆ
நீங்க அவங்கெல்லாம் உங்க கூட நடிச்சா யார் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. நான் முதல்ல பெட்டராக நடிக்கிறேனான்னு முதல்ல பார்த்துக்கிறோம். என்னைத்தான் நான் முதல்ல புரிய வைப்பேன். நான் முதல்ல நான் வந்து இன்னும் மக்களுக்கு நான் நடித்ததெல்லாம் இன்னும் எனக்கு ரொம்ப கம்மியாக தெரியுது. இன்னும் நிறையா பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. மற்றவங்க அவங்கவுங்க அதை அதை பார்த்துக்கிறாங்க. என்னுடைய கேரக்டர் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் மக்கள் மத்தியில் நிறையா அள்ளி வீசணும், மக்களை சந்தோஷப்படுத்தணுங்கிற ஆசையில் நிறையா இருக்கு.
உங்களுக்கு இந்த வாழ்க்கை நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். இந்த பிறந்த நாள் அன்று உங்களுடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவா?
வாழ்க்கையில் துன்பம் இன்பம் துன்பம் வரத்தான் செய்யும், அதை சமாளிக்கத்தான் ஆகணும். ஆனால் நகைச்சுவை பண்ணுற எனக்கே வந்து அப்படி கிராஸ் பண்ணி தான் போகுது. சிரித்தா கூட கொரோனா வந்து குறையும், எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுன்றனால நகைச்சுவைக்கு அது பெரிய மருந்தாயிடுச்சு. அதனால் எல்லா மக்களும் சிரிச்ச முகமாக இருக்கணும். நான் இருக்க வரைக்கும் என்னுடைய கடமையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்னுடைய நகைச்சுவை எந்நேரமும் அந்த பயணத்தை நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அதுதான் எனக்கு. ஆனால் எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்காங்க.
சார், இப்போ உங்க காமெடிகள்ல வந்து துணை நடிகர்கள்லாம் இருப்பாங்க, உங்க டீம் ஒரு டீம் இருப்பாங்க. இப்ப நீங்க அந்த நடிக்காத காலகட்டத்துல அவங்களுக்கான வாய்ப்பும் குறைஞ்சிருந்தது. இப்ப நீங்க மறுபடியும் நடிக்கும் போது அவங்க எல்லாம் வராங்களா?
அதெல்லாம் அது இனிமேல் நான் போய் யாரையும் இந்த அவரை போடுங்க அவரை போடுங்க நான் சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது. அது இனிமேல் அவங்க டைரக்டர் யார் யாரை போடுறாங்களோ நல்லா ஒரு ஆர்டிஸ்ட் போடுறாங்க, படத்தை ஹிட்டு கொடுக்குறது அவங்க பொறுப்பு.
அண்ணா, என்ன 100 வருஷம் இல்ல 200 வருஷம் இல்ல, தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் நினைச்சு நினைச்சு சிரிக்கிற அளவுக்கு நகைச்சுவை நிறைய வந்திருக்கீங்க. இன்னமும் சாதிக்கணுங்கிற அந்த தன்னடக்கத்துக்கும் என்ன சாதனை பண்ண போறீங்கிற ஒரு சின்ன வேண்டுகோள் ஒரு ரசிகனா இருக்கேன்.
அது என்ன சாதனை வேணுன்றதை எப்படி சொல்ல முடியும்? வர்ற கேரக்டர் வித்தியாசமான கேரக்டர் பண்ணணும், இன்னும் நிறைய வெரைட்டியான கெட்டப் போடணும், நிறையா மக்களை இன்னும் இன்னும் மகிழ்ச்சி வைக்கணும்.
சூனா பானால பார்த்து அதே எனர்ஜி இப்ப தெரியுது, அதுக்கான காரணம் என்ன? இவங்க ரெண்டு பேரும் தான் காரணமானே.
அதை சந்தோஷமாக தானே சொன்னேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அப்படியே இருக்குனே.
அப்படியா அந்த இது மாதிரி எப்படி இருக்கா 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 ஒரே பெரிய வெற்றி தான் நம்மளுக்கு. அது ஒன்று அதெல்லாம் அதாவது ஒரு தாயும் பிள்ளையும் பிரிஞ்சிருச்சு. கலைத்தாயும் அந்த தாயோட புள்ள, நான் ஒரு பிள்ளை தான், ரெண்டும் பிரிஞ்சு புள்ள வந்து அம்மாவை தேடிச்சு, அம்மா பிள்ளையை தேடிச்சு, இப்போ ரெண்டும் இணைஞ்சிருச்சு. தாயை பார்த்தோன்னா புள்ள அம்மாங்குது, பிள்ளைய பார்த்தோன்னா தாயே மகனே அப்படின்னு கட்டி அழைச்சோன்னே அந்த சந்தோஷம் எவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த கலைத்துறைக்கு நான் வந்து என் கலைத்தாய் என்னைய அப்படியே காட்டாத்து வெள்ளத்தில் போய்க்கின்ற வடிகளை கையை பிடிச்சி அப்படியே தூக்கி வாடா வா அப்படின்னு சேர்த்துக்கிட்டு சந்தோஷமா மக்கள் என்னுடைய நகைச்சுவை பயணத்தை அள்ளி இறைக்கிறதா என்னுடைய வேலை.
சார், நீங்க உங்களுடைய படங்கள்ல
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த இடத்துல எந்த வலைதளத்துலையும் நான் இல்லை. ஏதோ வந்து தூவிட்டு விட்டுன்றாங்க என்னை பற்றி யாராவது ஏன் ரொம்ப பேர் ஏதோ ஏமாத்துறாங்க அப்படி தூவிட்டு எதுவுமே நான் ஆரம்பிக்கிறேன்.
ட்விட்டர், ஃபேஸ்புக் எதுலேயுமே vadivelu இல்லை.
ஃபேஸ்புக் எதுலையுமே இல்லை. அது ஆமாம், அது முதல்ல பதிவு.
அது எல்லாமே ஃபேக் நியூஸ் நிறைய வருது அதில். அதனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு,
ஆமாம், ஏதோ நான் சொன்ன மாதிரிலாம் போடுறாங்க, அது மாதிரி எதுவுமே இல்லைங்கிறது இதில் வந்து இந்த வேட்டியின் வாயிலாக நான் வந்து அதை பதிவு பண்ணிக்கிறேன். நான் அது நிறைய சம்பந்தம் இல்லாமல் என்னென்னமோ உள்ளே வருது, அது இல்லவே இல்லைங்கிறத வலுவாக நல்லா அழுத்தி எழுத்த கல்வெட்டு எழுதிக்கணும்.
சார், நாய் சேகர் மாதிரி வேற எந்த கதாபாத்திரத்தை படமா பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்?
எல்லாத்தையும் பண்ணலாம் சார்.
அப்புறம் நான் கேள்வியும் நீயே பதிலும் நீயே.
சார், நீங்க எங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா சொல்ல முடியுமா?
நீ நிறையா நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. அந்த நிறையா அதாவது அந்த ட்ரெண்டிங்னு சொல்லுவீங்களா, அது தானே மக்கள் மத்தியில் அது
ஆனா இந்த மீம்ஸ் மாதிரியே வாட்ஸ்அப்ல வந்து நம்ம பேசும்போது ரியாக்ஷனா உங்க முகத்தை ஸ்டிக்கர் அனுப்புறாங்க, எல்லாருக்கும் வருது. உங்களுக்கு யாராவது வாட்ஸ்அப் ஸ்டிக்கர்ல உங்க முகத்தை அனுப்பிச்சிருக்காங்களா?
இல்லை கிடையாது. கார்ட்டூன் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, நல்லா பாட்டு போகுது.
அதுக்கு நான் தான் வச்சு நடத்துறேங்கிறது நினச்சிடாதீங்க. எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையா. எங்கிட்ட ஒன்று வந்து வருது, ஒன்று போகுது, ஒன்று வருது. அது ஒரு சந்தோஷமான விஷயம். அது அது சில நேரத்தில் அது நகைச்சுவையாக இருக்குது, சில நேரத்தில் சில கோபத்தையும் உண்டாக்கும். இருந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு நான் கிடையாது. அதை இங்கேயே சொல்லிடுறேன்.
இந்த பிறந்த நாள்ல இருந்து நான் இந்த பழக்கத்தை விட்டுருவேன், இல்லாட்டி இந்த பழக்கத்தை வந்து பழகிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ரெசல்யூஷன் எடுப்பாங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி இந்த பர்த்டேக்கு ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
அதாவது ஏதாவது இந்த படத்தில் நாய் சேகருங்கிற படம், இன்னொரு படம், ஒரு படம் ரெண்டு படம் தான் ஹீரோவாக நடிப்பேன்.
அதை பத்தி சொல்லுங்க.
அதுக்கப்புறம் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. மொத்த சுமையும் தூக்கி சுமக்கிறது எனக்கு இஷ்டம் இல்லை. மற்றவங்க ஹீரோவாக நடிக்கிற படத்தில் நான் காமெடியாக நடிப்பேன். அது ஒரு லட்சியம் எனக்கு. இப்போதைக்கு இந்த முதல்ல ஒரு படம் ரெண்டு படம் லைக்காவில் நான் ஹீரோவாக பண்ணுறேன். அப்புறம் ஹீரோவாக பண்ணுறது வந்து அவளை ரொம்ப ரேராக தான். இன்னொரு லட்சியம், பெரிய லட்சியம். அந்த லட்சியத்தை இப்போ கண்டிப்பாக மறுபடியும் உண்மை பண்ணுறேன். ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸ் பண்ணவே மாட்டேன். ஆமாம், இது கலைத்தாய் மீது ஆணை. அடிச்சு சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன். இனிமேல் அந்த சாபாசமே எனக்கு வேண்டாம்.
இது காரணம் என்ன?
ராஜா வேஷம் போடவும் வேணாம், வேறு யமதர்ம வேஷம் போட வேணாம். அப்படியே அந்த கடையை மூடிட்டு பேசாமல் இதே கெட்ட பிள்ளை ஹீரோவா வேற வேற கெட்ட பிள்ளை நாய் செய்கிற மாதிரி, அது மாதிரி இது மாதிரி வண்டு முறிய மாதிரி.
இந்த முத்து படத்துல வர மாதிரி நடு நடுவில் ராஜாவா வர மாதிரி பண்ணுவீங்களா?
இது என்ன கேள்வி? இது கேள்வி அவளை எடுப்பாங்க. அது படத்துக்குள்ள வர்றதுதானயா. தனியாக ராஜா வேஷம் போடுறது சொல்கிறேன் ஐயா, அது நம்மளுக்கு அது வேண்டாம். அந்த மாதிரி கெட்ட புண்ணியம் தேவை. வேற என்னமா? அதானம்மா
இந்த காலகட்டத்துல சினிமாக்கள்ல நகைச்சுவை கம்மியா இருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
நான் அப்படி நினைக்கவே இல்லை. நான் தினம் நகைச்சுவை மக்கள் பார்த்து தானே இருக்காங்க. சிலவங்க சிரிக்கலைன்னா ரொம்ப மனசு விட்டு சிரிக்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல நகைச்சுவைக்கு மனசு விட்டு சிரிக்கலன்னா மூக்குலையும் காதுலையும் ரத்தம் வரும். தெரியுமா? ஒரு படத்தில் சொல்லல, அப்படி ஆயிரும். அதாவது சிரிப்புங்கிறது வந்து பெரிய ஒரு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய இது. அது அதுக்கு என் தாய் தப்பனுக்கு முதல்ல நன்றி. என்னை அப்படி ரொம்ப ரசனையோடு பெற்றிருக்காங்க. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் தாத்தாலாம் நகைச்சுவையில் ரொம்ப உணர்வான ஒரு ஆளுங்க. அதே மாதிரி இந்த பங்காளி மாதிரி ஒரு நகைச்சுவை சுராஜ் ஐயா மாதிரி ஒரு நகைச்சுவை சிந்தனை உள்ள டேரக்டர், ஒரு சித்திக் சார், ஒரு சுந்தர்ஜி, ஒரு பி வாஸ் சார், இப்படி எத்தனையோ பேர், we Sekar, இந்த மாதிரி நகைச்சுவை டைரக்டர்லாம் அப்படி கிடைக்கும்போது அவங்க நம்ம கூட சேர்றப்ப ரொம்ப அழகாக அப்படியே கலகல கலகல கலன்னு போகுதுல. இப்போ இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப கிட்டத்தட்ட 2 வருஷமாக நானும் இவரும் இந்த கதையை ரொம்ப பேசியிருக்கோம். இந்த மாதிரி நகைச்சுவைங்கிறது யாராக இருந்தாலும் அது நல்ல நகைச்சுவைக்கு எல்லாரும் சிரிப்பாங்கன்றது என்னுடைய இது.
சுந்தர் சி சார் இப்ப நீங்க குறிப்பிட்டு பேசுனீங்க, அவங்களோட காம்பினேஷன் வந்து பயங்கரமான ஹிட் ஆயிருக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ அது பேச்சுவார்த்தை ஏதாவது இருக்கா? இல்ல அவர் படங்கள்ல மீண்டும் நடிப்பீங்களா?
வரும் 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 வரும். வராமல் எங்கே போகுது? வராமல் போயிருமா? அது வருவார். நல்ல கதையோட தான் அவங்க பண்ணுவாங்க. சும்மாலாம் வந்து உழைக்க போட மாட்டாங்க. நல்ல நகைச்சுவை கதை, நல்ல விஷயம் தான் கண்டிப்பாக சொல்லுவார். அது ஏற்கனவே பேசியிருக்காரு, ஒரு கதை இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இளம் நடிகர்களோடையும் சேர்ந்து நீங்க பயணம் பட போறீங்க இல்லைங்களா சார்?
கதை கதை அந்த நகைச்சுவை, அந்த காமெடி இருக்கணும். அந்த அதை கேட்டுத்தானே பண்ண முடியும். கேட்காம புள்ள திடீர்னு பாஞ்சிட முடியாது.
ஒரு கலைஞனுக்கு கஷ்டம் என்னன்னா அவங்க பண்ணதை அவங்களே தாண்டறதுதான். இப்ப நீங்க பண்ணின எல்லாமே உச்சத்துல போய் இருக்கு. இப்ப வருகின்ற படங்கள்ல அதை பீட் பண்ற மாதிரியான ஹோம்ஒர்க்ஸ் என்ன மாதிரி பண்ண?
கரெக்டு. என்னுடைய படத்துக்கு, என்னுடைய நடிப்புக்கு நான் தான் போட்டி போடுவேன். எனக்கு என்ன, அதாவது என்ன, நான் நடித்த கேரக்டர் இந்த கேரக்டர் இன்னொரு படத்தில் பண்ணுறப்ப இது தூக்கி சாப்பிடும். அப்போ எனக்கு நானே என்னைய போட்டியாக வச்சுக்கணும் தவிர இன்னொரு ஆளுகளை போட்டியாக வைக்கவே மாட்டேன். இது அப்போ இருந்து என் மனசில் ஓடுற ஒரு பெரிய ஒரு ரத்தோட்டத்தில் கலந்த ஒரு செய்தி இது. இந்த படத்தை விட இந்த படம் நல்லா பண்ணணும், இந்த கேரக்டரை விட இந்த கேரக்டர் நல்லா பண்ணணும்னு நானாக யோசனை பண்ணி அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கேன். எனக்கு போட்டி நான் தான்.
சார், 4 வருடமா புது படங்கள் எதுவுமே
இங்கே இங்கிட்டு வந்துருங்க, கேமரா இங்கே இருக்காங்க. 4 வருடம்
4 வருடமா புது படம் எதுவுமே வரலனா கூட இப்பயுமே உங்களை வந்து தமிழ் மக்கள் வந்து உங்களுக்கு நிகரா இன்னொரு ஒரு காமெடியன்ஸ், எத்தனை புது காமெடியன்ஸ் வந்தாலுமே வந்துகிட்டே இருந்தாலுமே உங்களுடைய கண்டென்ட்டையும் உங்களையுமே மறக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
என்னது இதெல்லாம் பெரிய கடவுளுடைய குறிப்பு, மக்கள் கொடுத்த வரப்பிரசாதம்.
சார், தன்னடக்கத்தை இப்படி வச்சுட்டு அதுக்கு பதில் சொல்லுங்க சார். நீங்க ஏதாவது பண்ணிருப்பீங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல. அதாவது நம்ம நான் இதில் தன்னடக்கம்ன்றதை விட, தன்னடக்கத்தை விட இன்னும் அது அடக்கம் நிறையா சொல்லுறேன். அதாவது ஜனங்களை வந்து அவங்க மனசுக்குள்ள ஒரு, அதை பல்லு போன புள்ளியிலேருந்து பல்லு முளைக்காத குழந்தையிலேருந்து பல்லு போன பெரியவங்க வரைக்கும் மனசுல பிடிக்குது. அது உள்ள போய் சேர்ற. அது குழந்தை கூட என்ன தெரியும், தாயை தெரியும், தகப்பனை தெரியும், இல்லைன்னா மாமாவை தெரியும், அத்தையை தெரியும். அவ்வளோ. ஒரு சின்ன குழந்தை கூட vadivelu தெரியுது, அவங்க ஆயங்கிறத வடிவேல்லாம் யாரு, இவர் யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது அது சிரிச்சு காட்டு. அவளை ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேர்ற அளவுக்கு என்னுடைய நகைச்சுவை உள்ள போய் சேர்ந்துருக்குன்னா அது மக்கள் கொடுத்த வாழ்க்கை தானே. இதில் வந்து தன்னடக்கங்கிறத விட அது பெரிய ஒரு கடவுளுடைய பாக்கியம். பல பல ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணால் தான் அது கிடைக்கும். அதுதான் சொல்கிறேன், இதுக்கு தான் என் தாய் தகப்பனுக்கு நன்றி சொல்லணும். இது பெரிய ஒரு பெரிய கொடுப்புனது. எத்தனை பிறவி எடுத்தாலும் நகைச்சுவை நடிகர்லாம் வரணும். அது மக்களை சிரிக்க வச்சுட்டே இருக்கிற கிடைக்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கவே வேற யாருக்குமே கிடைக்காது, எங்கேயும்.
அண்ணா, உங்களுடைய சிறப்பான பிறந்த நாள், நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருப்பாங்க உலகம் முழுக்க இருந்து.
ஆமாம்,
அதுல யாருடைய வாழ்த்து உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா?
காலையிலேருந்து ரெண்டு காது இந்த காது சூடாகுது, இது சூடு குறையும் போது இதில் வைக்கிறேன், இதில் ரெண்டு பக்கம் புகை வந்துருச்சு, ரெண்டு காதையும் புகையும் வந்துச்சு, மூக்குலையும் வந்துருச்சு. காலையிலேருந்து உலகம் பூரா போன் தான். எல்லா நிறையா மக்கள் வாழ்த்து, பெரிய பெரிய ஆளுங்க வாழ்த்துல வருது, நிறைய பேர் வாழ்த்துக்கள் நிறையா வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கு.
யாருடைய வாழ்த்து அதுல உங்களுக்கு சிறப்பு?
இப்போ வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு பூராமே மக்களுடைய ஆசீர்வாதம், மக்களுடைய வாழ்த்து எனக்கு நிறைய கிடைச்சிருக்கு. திரை உலகத்துலேருந்து நிறைய பேர் கொண்டு இருக்காங்க. அவர் என்னுடைய ஐயா, அவர் சுபாஸ்கரன் சார், நிறைய வாழ்த்துனாங்க. நீங்கள் வடிவேல் வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய படம் பண்ணணும்னு சுபாஷ்கரன் சார் வாழ்த்துருக்காங்க. பெரிய விஷயம் அது. இன்னைக்கு இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த படத்தை இந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து முடித்து இந்த பிரச்சனையை இந்த அளவுக்கு கொண்டாந்து நிப்பாட்டினது ஐயா தமிழ்குமார் தான். இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் இந்த இடத்துல இன்னொருக்கா பதிவு பண்ணலாமா? இவர் யாருன்னு சொல்லிடலாமா? ஐயா GK மணி ஐயா இருக்கார்ல, அவருடைய தவ புதல்வன் இவர். அவர் தான் லைக்காவில் வந்து ஒரு சிஇஓவாக இருக்கார். இவ்வளோ பிரச்சனையை எனக்கு பூரா சரி பண்ணி கொடுத்து சுபாஷ்கரன் நானும், சுபாஷ்கரன் சார்ந்தனும் நானும் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பிரச்சனையை அழகாக தீர்வு பண்ணி டைரக்டரை செலக்ட் பண்ணி இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவர் வாழ்த்துனது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உதயநிதி சார் பேசுனார். அது நிறையா பேர் ஃபோன் பண்ணாங்க
அண்ணா, ரசிகரா ஒரு கேள்விண்ணா.
ரசிகராக.
இனி வரும் திரைப்படங்கள்ல உங்க இனிமையான குரல் ஏதாவது பாடல்கள் பாடுவீங்களா?
கண்டிப்பாக இந்த படத்துலேயே பாருங்க.
இது இந்த படம் நாய் சேகர்லேயே அவர் அண்ணா ஒரு
சொல்லுங்கள் சார்,
நான் தண்ணி பாட்டில் கீழே வச்சிருக்கேன்.
ரெண்டு
எட்டனா இருந்தா எட்டூர் என் பாட்டை கேட்கும், அந்த ஈக்குவலா பாடுவீங்களா?
இல்லைங்க, இந்த படத்துல அவர் பாடுறாரு, அது மாதிரி தானே பாடுவாரு. ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் அவர் கமிட் ஆகிறாரு. இப்போ
யார் மியூசிக் டைரக்டர்? அவர் பேசுகிறார், சொல்லுங்கள். அவர் தான் பேசு.
சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்றாரு படத்துக்கு.
இது ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, சந்தோஷ் நாராயணன் சாரை பற்றி இப்போ சொல்லணும்.
என்னென்ன எல்லாமே பெரிய டெக்னீஷியன்,
அதை நீங்கள் சொல்லுங்கள் சார். அதாவது நான் சந்தோஷ் நாராயணன் சார் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஐயா சிஇஓட்ட தமிழ் குமரன்ட்ட சொன்னேன். நாங்கள் சொன்னோன்னே அந்த நம்பர் போட்டு இவர் போட்டு டைரக்டர் மூலியமாக ஃபோன் பண்ணோன்னே அவர் ஃபோன் எடுத்தோடனே, இசையிலேருந்து இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கார் அவர். அவர் ஃபோன் எடுத்தோடனே, எங்கே என் தலைவன் எங்கே வடிவேல் எங்கே இருக்காரு சொல்லுங்கள் முதல்ல, அவர்கிட்ட ஃபோனை கொடுக்க, முதல்ல மியூசிக் பண்ணுறதா அவருக்கு பண்ணுறதா என்னுடைய முத வேலை, தலைவா தலைவான்னு பேசுனோடனே எனக்கு ஒன்றுமே புரியலை. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அவர் பேசுகிறப்ப.
பிஸியான மியூசிக் டைரக்டர்,
அந்த சந்தோஷ் நாராயணன் பேச கேட்கும்போது எனக்கு சந்தோஷம் பொங்கிட்டு, ஒரு பிஸியான மியூசிக் டைரக்டர் எனக்கு வந்து கேட்குறாருன்னா பெரிய விஷயம்.
பிஸியான மியூசிக் டைரக்டர்.
ஏன்னா நகைச்சுவை, உங்கள் நகைச்சுவைக்கு நான் ரொம்ப ரொம்ப அடிமை. நான் உங்கள் படத்துக்கு அது லைக்காவில் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு சொன்ன உடனே அப்புறம் டைரக்டர் பேசினார்.
அப்புறம் பேசி இந்த படத்துக்கு வந்து அண்ணனை பாட வச்சே தீரணும் அப்படின்ட்டாரு. அண்ணன் வந்து ஒரு மகா கலைஞன், பெரிய காமெடின்னு தெரியும். அதுக்கு முன்னாடி அவருக்குள்ள வந்து ஒரு பெரிய பாடகன் இருக்கிறான். இந்த படத்துல வந்து அண்ணனை ரெண்டு பாட்டுக்கு பாட வச்சுட்டு அண்ணனை ஒரு பாடகனா பெரிய லெவலில் எத்தனை வர போறான்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ வர்றார் அவர். அவருடைய இசையில் இந்த நாய்சேர் படம் பிரம்மாண்டமாக ஒலிக்க போகுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி.
வடிவேல் சாரோட ரசிகர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து மியூசிக் பண்ண போறீங்க. ஸோ அதை பத்தி.
நான் ரொம்ப ஓவராக பேசிடுவேன்.
இல்லை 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 சார், நல்லா
எனக்கு வந்து இந்தியாவில் ஆர்டிஸ்டாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்டில் one of my most favourite, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு artist Vadivelu sir. One of the best actors of this generation. ரொம்ப ஈஸியாக நான் சொல்லுவேன். டைரக்டர் நலன் இந்த வீடியோ பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். நாங்கள் ரெண்டு பேரும் வருஷ கணக்காக சார் பற்றி பேசியிருக்கோம்.
ஓ ஓ இன்னைக்கு அவர் சொல்லுங்க.
அவர் உங்களோட ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கனவு கண்டு எப்பவுமே நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம் அதை பற்றி. அண்டு
கண்டிப்பா அவருடைய டைரக்ஷன்லேயே ஒரு படம் பண்றதாக பேசியிருக்காரு சார், பேசியிருக்காரு.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி ஒரு ஒரு ஃபோக் சிங்கராக எனக்கு வந்து சாரை ரொம்ப பிடிக்கும். அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம். ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி மியூசிஷியன். அவருக்குள்ள ஃபோக் மியூசிக் வந்து ஒரு நேச்சுரல் பார்ன் ஃபோக் சிங்கரோடைய அப்ரோச் எப்படி இருக்குமோ அது எல்லாமே சார்கிட்ட இருக்கு. ப்ளஸ் அதை தாண்டி அவர்கிட்ட ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்டிக் எபிலிட்டி டு ஆக்ட் அதுவும் சேர்ந்துருக்கு. ஸோ அந்த இதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ நான் ரொம்ப பிளஸ்டுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு நீங்கள் கூப்பிட்டு பேசுனதுக்கே ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த ஜென்ரேஷனில் ஒரு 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 சூப்பர் ஸ்டாராக நீங்கள் வந்து பல ஏஜ் குரூப்ஸில் நீங்கள் வந்து பல ஃபார்மேட்ஸ்குள்ளே இருக்கீங்க சார். ஏன்னா உங்களுடைய பாடி ஆஃப் ஒர்க், நீங்கள் நடித்த படங்களை அது தாண்டி அதுக்குள்ளே நீங்கள் பேசின விஷயங்களை தனியாக எடுத்து அவங்க தனியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மீம்ஸ் மூலியமாவோ இல்லை வீடியோஸ் மூலியமாவோ அது வந்து ஒரு இன்டெக்ரல் பார்ட்டாக இருக்குது எல்லா குழந்தைங்களுக்கும். பல ஜென்ரேஷன்ஸ் தாண்டி ஒரு ஆக்டர் எப்பவுமே லவுடாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
எனக்கு சொல்ல தெரியல, ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்தை பூரா அண்ணன் சந்தோஷ் நாராயணன் சொல்லிட்டார் பாருங்க, கேளுங்க.
இல்லை, நான் நீங்கள் நான் ஆக்சுவலி ஒருத்தங்க இருக்கும்போது சொல்ல மாட்டேன்.
இது இல்லை இல்லை நீங்க சொல்றது எனக்கு இல்லை இல்லை இல்லை
பட் எனக்கு ஸ்டில் எனக்கு அது அந்த லவ் நான் வந்து நான் டெய்லி மக்களோட இருக்கேன் சார். நான் டெய்லி போகிறேன் வரேன், நிறைய பேரோட ஒர்க் பண்ணுறேன், விளாட்றேன். நான் வெளியே தான், வீட்டுக்கு உள்ளே இருக்கிறத விட வெளியே தான் அதிகமாக இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் அதை ரெப்ரசன்ட் பண்ணலாம். ஸோ இந்த கொலாபரேஷன் நான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். ஏன்னா இந்த ஜென்ரேஷனோட ஒரு ஒரு கொலாபரேஷன் வரும்போது அது இன்னும் பல வருடங்களுக்கு அது பல பேரை போய் சென்றடையும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்புக்கு நான் தான் ரொம்ப ஆனர்ட். ரொம்ப நன்றி சார்.
சரி சார், அப்படி சொல்லாங்க சார். உங்க சாருடைய இசையில இந்த நீ சார் சொல்லுங்க சொல்லுங்க, நம்ம படத்துடைய அண்ணன் இசையில நம்ம படத்தை சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார்.
சந்தோஷ் நாராயணனோட இசையில அண்ணன் பாட போறாரு, 2 பாட்டு பாட போறாரு. நேற்று பேசியிருந்தோம். அப்ப சொன்னார் அவரு, அவங்க சார் சொன்னாங்க, அவர் வந்து ஒரு நல்ல நடிகரை, ஒரு நல்ல காமெடியனை மிஞ்சி அவர் ஒரு நல்ல பாடகருங்க, அந்த பாடகரை நாங்கள் வெளியேற்றின வர போறோம் அப்படின்னாங்க.
நான் நேற்று சும்மா சந்தோஷ் நாராயண் சார்ட்ட நேற்று ஃபோன் பண்ணி பேசினேன்.
பேசும்போது பேசுறதுக்கு முன்னால் டைரக்டர் சுராஜ் சார் அவர்கள் பேசுனாங்க. பேசும்போது அவங்க அண்ணன் சொன்னவொடனே எனக்கு ஒன்றும் கொஞ்ச நேரத்துக்கு ஒன்றும் புரியலை. எங்கே என் தலைவன் எங்கே இருக்காரு, அவர்கிட்ட போன கொடுங்க, என் தலைவன் வடிவேலு எங்கே இருக்காரு கொடுங்க அவர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு ஒன்றுமே எனக்கு கொஞ்ச நேரம் ஒரு ஃபீல் ஆகிட்டேன் நான். இந்த மாதிரி எத்தனையோ எங்கெங்கேயோ ரசிகர் இருந்தால் கூட திரையுலகத்துக்குள்ளேயே இப்படி ஒரு ரொம்ப என்னால் சொல்ல முடியல. அதாவது சாரு வீட்டில் அவங்களுடைய மனைவியும் அவங்க சொல்கிறப்ப எனக்கு அதான் தொண்டை அடைக்குது. எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷத்துடைய உச்சத்துக்கு நான் போயிட்டேன். மக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, திரையுலகத்துலேயும் நிறையா பேர் இந்த மாதிரி ஒரு இசையில் வந்து இன்னைக்கு பெரிய ஆள் அவருக்குள்ளே நான் மனசில் இடம் பிடிச்சிருக்கிறது வந்து பெருமையாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு.
சார், இப்ப சாரோடைய காமெடிகள் எல்லாமே வந்து ரசிக்கக்கூடிய காமெடி. டக்குன்னு உங்களுக்கு வந்து நினைச்சு நினைச்சு சிரிக்கக்கூடிய காமெடி என்ன எது?
எனக்கு வந்து அந்த வின்னர்ல வந்து அந்த பார்த்து வலிக்க போகுதுன்னு சொல்லுவார்ல, அந்த ஆணியை பிடுங்க வேணாமல்ல, அதுக்குள்ள பயங்கர அது அவர் நார்மலாக பண்ணா இல்லை ஃபிலாசபிக்கலாக அவர் யோசிச்சு தான் பண்ணுறாரா இல்லை இவ்வளோ விஷயங்கள் எப்படி ஒன்று சேர்த்தாங்க அப்படின்றது எனக்கு இன்னும் இப்போ ஒரு பெரிய கேள்வியாகவே இருந்தது. அந்த படத்தோட காமெடியே வந்து நான் தனியாக ஒரு தீசிஸ் போடலாம், அதுக்குள்ள நிறைய இருக்குது, பல ஜென்ரேஷன்ஸ்க்கு தேவையான விஷயங்கள் இருக்குது. ஓபி அடிக்கிறதுனா என்னன்றது அதுக்குள்ள ஒரு தீம் இருக்கும். ஒருத்தர் ஓபி அடிப்பார், ஒருத்தர் செய்வார், இப்படி போயிட்டே இருப்பார் சுற்றி சுற்றி. அது ஒரு அதான் நான் ஓவராக பேசிடுவேன், அது விட்டுலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன இது ஓவர் இல்லை, உண்மைக்கு வந்து உண்மைக்கு பேர் ஓவர் கிடையாது.
அதை ரொம்ப அதை பற்றி நானும் நலன் நான் டைரக்டர் மணிகண்டன் அவர்கள், அவர் நிறைய ஒரு பெரிய குரூப் இருக்கும் சார். ஆக்சுவலாக இப்போ இந்த 2010க்கு அப்புறம் ஒரு new wave of film makers வந்தாங்க இல்லையா, அவங்களாம் வந்து அளவு கடந்த லவ் இருக்கு உங்க மேலே. உங்ககிட்ட சொல்றதுக்கு நாங்களாம் ரொம்ப கூச்சப்படுவோம், பட் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சு ரொம்ப நன்றி. அவளுக்கு தான்
சார், உங்களுடைய ஃபேன் பாய் மொமெண்ட்டை நீங்க நிறைய ஷேர் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இப்ப வந்து நம்ம ரொம்ப பிடிச்ச ஹீரோக்கு இசை அமைக்கும் போது ஒரு தனி டச் வரும். அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேன் மொமெண்ட்ல நம்ம பண்ணும் பொழுது அதுல வித்தியாசமான நிறைய விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி இந்த படத்துல என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம்?
இப்போதான் ஆக்சுவலாக கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன், இப்போதான் மீட் பண்ணுறோம் எல்லாரையும்.
அதாவது ஒரு நகைச்சுவை படத்தில் இன்னைக்கு அவர், அதாவது நான் நடிக்கக்கூடிய இந்த நகைச்சுவை படத்தை அவர் அதை தான் சொல்ல வர்றாரு. ஹீரோக்கள் படங்கள்லாம் பண்ணுறதுலாம் உண்மையிலே அது ஒரு நல்ல விஷயம். இந்த படங்களை எத்தனையோ பாடல்கள் நான் கேட்குறேன், எத்தனையோ பாடல்கள் ஹிட்டு கொடுத்து இன்னைக்கு பட்டி தொட்டிலாம் பறக்குது. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் இன்னைக்கு ஒரு நகைச்சுவை படத்தில் பண்ணுறேங்கிற சந்தோஷம் தான். என்ன சார் நான் சொல்லுவேன்?
ரொம்ப சந்தோஷம்.
அது
அண்ட் நானும் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் அதை பற்றி. ஏன்னா இந்த ஸ்பேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்பேஸ். ஆக்சுவலாக நம்மளுடைய இசைக்கருவிகள், நம்மளுடைய சவுண்ட், அதே சமயம் ஒரு மாடர்ன் நம்மளுடைய சொசைட்டி வந்து பல சொசைட்டிலேருந்து டிரைவ் பண்ணி பல விஷயங்களை சேர்த்து நம்ம ஒன்றா முன்னாடி போயிட்டு இருக்கோம். எல்லா உலகத்தில் இருக்கிற எந்த நாட்டில் இருக்கிற மாதிரி வேணாலும் நம்மளால சென்னையிலையோ இல்லை தமிழ்நாட்டிலையோ இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் எப்பவுமே வெளிநாட்டுக்கு போய் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு மேலே நல்லா இருக்க முடியாமல் இருந்திருக்கு. நான் கொஞ்ச நாள் இருந்தால் திருப்பி போர் அடிக்கும். ஆனால் ஒரு சென்னையிலையோ தமிழ்நாட்டிலேயோ எப்படி வேணால் நம்ம இருக்கலாம், எந்த ஊரில் இருக்க மாதிரி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஃப்ரீடம் இருக்குது நம்ம ஊரில். ஸோ சாருடைய அவருடைய பாடி ஆஃப் ஒர்க் வந்து அதுக்கு ரொம்ப இன்டெக்ரல் பார்ட். அவர் பல விஷயங்களை வந்து முன்னெடுத்து நடத்திருக்காரு அவரோட காமெடி மூலியமா. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றா நம்ம வந்து மியூசிக்கலாக ப்ரெசென்ட் பண்ணும்போது பயங்கரமாக ரொம்ப மென்டலாக பண்ணலாம். அது வந்து அது ஒரு அளவு கடந்த ஒரு ஃப்ரீடமாக நான் பார்க்குறேன். அது நம்ம எப்படி சொல்லுவோம், make a fool of your செல்ஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளை நாமளே வந்து ஒரு முட்டாளாக நினச்சி பண்ணும்போது நம்மளால் யோசிச்சு பார்க்க முடியாத விஷயங்கள் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். ஸோ அதை இதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஃப்ரீடம் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். அது இருந்தால் சூப்பராக இருக்கும்.
சார், நலனும் சாரும் சந்திக்க தயாராயிட்டாரா நலன்?
ஆமாம்
சொல்லி பாருங்களேன்,
ஏற்கனவே ஆமா.
சார் பேச தமிழ் அவர் சிவ
ஓகே மட்டும் சொல்லி பாருங்க.
ஏற்கனவே அண்ணன் வடிவேலு பேசிட்டார்.
தமிழ்
அவர்கிட்ட பேசி
ஓ வாவ்,
பேசி இவர் பிடிச்ச சைடில் பேசினாங்க.
அவர் ரெண்டு பேரும் பேசி
லைக்காவிலேருந்து பேசினார், சிஇஓ பேசினார். அவர்கிட்ட பேசி கண்டிப்பாக அண்ணே நான் அப்படின்னு சொல்லி அவரும் என்கிட்ட பேசினார்.
அவரு சார் சொல்ற மாதிரி அவரும் சொன்னார்.
அதே மாதிரி நான் உங்களுக்கு டிவியுடைய ரசிகை, நான் கண்டிப்பாக நம்ம சீக்கிரம் இணைவோம் சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துட்டு.
வடிவேலு டைலாக்ல நீங்க யூஸ் பண்ற ரெகுலர் டைலாக் சொல்லுங்க சார்.
அந்த ஆணியை புடுங்க வேணாம், கண்ணை கூட யூஸ் பண்ணேன். இன்னைக்கு கூட யூஸ் பண்ணேன். கேவலமா தோத்தேன் சார்.
அந்த ஸ்லாங்ல ஒரே ஒருக்கா சொல்லி கிடக்கு.
அதான் அதான் தப்பாக வர வர நீ புடுங்குற அணியெல்லாம் தேவையில்லாத நான் பேசாமல் இருந்தா அப்படின்னு தானே வரேன். அது அப்படியே அப்படியே மாற்றி மாற்றி போட்டு.
இன்னைக்கு நான் ரொம்ப மோசமாக தோத்தேன் ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில். அப்போ நான் சொன்னேன் ஆணியே பிடுங்க வேணாம்னு சொல்லிட்டு வந்தேன்.
Meenakshi College of Engineering, KK Nagar, Chennai. Admission open for BE, BTech, BArch, ME, MCA, MBA and MArch. Counseling code 1509. Admission inquiry description உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.